ரோகிணி சிக்கி சின்னாபின்னம் ஆகிறத பார்க்கறதுக்கு யாரெல்லாம் ஆர்வமாக இருக்கீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணியோட உண்மையான முகம் என்ன, அவங்க எப்படிப்பட்ட சேட்டைகள்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்ற விஷயம் கூடிய சீக்கிரமே வெளியே வரப்போகுது. அதை பண்ண போகிறது வேறு யாரும் கிடையாது, நம்ம முத்து அண்ட் மீனா தான். பட் இதில் இவங்களுக்கு ஏற்பட போகிற சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கே தெரியாமல் இவங்களுக்கே குழி தோண்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ரோகிணி வந்து அழகாக இவங்களை தள்ளி மட்டும் விட்டுட்டாங்க. மற்றபடி தப்பு பண்ணது எல்லாமே நம்ம முத்து மீனா தான். ஏன்னா இவங்க பண்ணதுலேயே தேவையில்லாத தப்பு ரோகிணியை சத்யா விஷயத்தில் வந்து நம்ம மாட்டி விட போகிறோம் அப்படின்னு நினச்சது உண்மையிலே இவங்க பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, ரோகிணிக்கு வந்து வைத்தியம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வைத்தியர் சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க காலிலேயே 3 அடி நல்லா ஓங்கி ஓங்கி அடிக்கணும், அதுவும் பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை செய்ய போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் தான் செய்கிறாரு. இதில் ரோகிணி வலி தாங்க முடியல. ஏன்னா ரோகிணிக்கு தெரியும், அவங்களுக்கு மட்டும் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், நமக்கு எந்த பேயும் பிடிக்கல. ஏன்னா அப்பான்னு ஒருத்தர் இருந்தால் தானே சாகிறதுக்கு. ஸோ சொன்னது எல்லாமே பொய் அப்படின்றது ரோகிணிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், தெளிவாக தெரியும். ஸோ இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருக்காகவும் நடிக்கிறாங்க. இந்த இடத்துல அவங்க வந்து சொன்னது இல்லை, நான் பொய் சொன்னேன், எங்களுக்கு அப்பானே கிடையாது, நான் வந்து கதை விட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்க மாட்டிக்கிடுவாங்க, அவங்களோட வேஷம் கலைஞ்சு போயிடும். ஸோ அதனால அந்த வேஷத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொய்யை அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. அடி வாங்கினாலும் பரவாயில்ல, உண்மை மட்டும் வெளியே வந்துடக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து கண்ட கனவு அப்படி. மீனா வந்து அடிச்சாங்க, எதுக்கு அடிச்சாங்க அப்படின்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனையும். சரி, இன்னொரு பிரச்சனையும் முத்துவுக்கு போகுது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட காரை ஏற்கனவே ஒரு டிராஃபிக் போலீஸ் கூட அவர் சின்ன பகை இருந்தது. அந்த பகையில் அவர் வந்து இவரோட காரை சீஸ் பண்ணிட்டார். எதற்காக அப்படின்னா ஒன்வேல போயிட்டாரா முத்து. ஸோ அதனால காரை பிடுங்கி வச்சிட்டாரு. அவருக்காக மீனா போய் அந்த இன்ஸ்பெக்டர், அங்கே ஏற்கனவே ஸ்டேஷன்ல முத்துவுக்கு ஆதரவாக பேசின ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு, அவங்களோட வீட்டுக்கு தான் நம்ம மீனா என்ன பண்றாங்கன்னா பூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீட்டுக்கார மாட்ட சொல்லி ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்காக முத்துவுக்காக அவங்க தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் செஞ்சாகணும். ஸோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வீட்டு ஓனர்கிட்ட போய் கேட்குறாங்க, அம்மா போன முறை ஐயா வந்து என்னோட கணவருக்கு உதவி பண்ணாரு, அதே மாதிரி இந்த முறையும் உதவி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கெஞ்சி ரிக்வஸ்டாக கேட்குறாங்க. ஏன்னா முத்து பண்ணது தப்பாக இருந்தாலுமே அதற்கு பின்னாடி ஒரு சின்ன நியாயம் இருந்தது. ஒருத்தரோட அப்பா இறந்துட்டாங்க, அவங்களுக்கு கடைசி காரியம் செய்யறதுக்காக கொஞ்சம் ரூல்ஸை மீறிட்டார் அப்படின்றது தான் அவர் மேலே வச்சிருக்கிற குற்றச்சாட்டு. ஸோ அதுதான் அவரும் சொல்றாரு, நான் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தானே பண்ணேன், இதுல வந்து எப்படி வந்து இது உங்க தப்புன்னு சொல்ல போச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இந்த முறை மீனா வந்து முத்துவுக்கு ஆதரவாலாம் பேசல, முத்து செஞ்சது தப்புன்னு தான் மீனா சொல்றாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க ஒன்வேல போனது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மீனா அடிச்சு சொல்றாங்க. சரிங்க, இப்போ முத்துவோட பிரச்சனை என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு எபிசோட மீனா பேசவும் அந்த சார் அப்பதான் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அப்பதான் வர்றாரு வாக்கிங் போயிட்டு, என்னம்மா என்னாச்சு பூலாம் கொடுத்தாச்சா அப்படின்னு கேட்கும்போது, சார் எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸாக சொல்கிறாங்க. ஏற்கனவே அவருக்கும் இவருக்கும் ஒரு சின்ன முரண்பாடு இருக்குது சார், ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்குது. ஸோ அந்த பிரச்சனையில் அவர் என்ன தப்பு பண்ணாலும், ஏன்னா அவர் வந்து டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் அப்படின்றதுனால, போலீஸ்ன்றதுனால முத்து எங்கே போனாலும் அவர் மேலே இந்த மாதிரி கேஸ் போட்டுறார் சார். அதே மாதிரி ஒரு அவசரத்துக்கு உதவி செஞ்ச போனதுனால இப்படி ஒரு பிரச்சனையில் வந்து சிக்கிக்கிட்டார் என்னோட கணவர், நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கேட்குறாங்க. மீனா கேட்குறது நியாயமாக இருந்தாலும் முத்து பண்ணது தப்புன்னு தான் அவரும் சொல்கிறார் இன்ஸ்பெக்டர். சரிம்மா, அவர் பண்ணது தப்பு தான், பட் இருந்தாலும் அதில் ஒரு சின்ன நியாயம் இருக்குது அப்படின்றதுனால நான் இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. முத்துவோட கார் திரும்ப கிடைக்க போகுது. ஸோ மீனா ஆசைப்பட்ட மாதிரி கிடைச்சிருச்சு. இதில் முத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் மீனாவை கடிச்சு வைப்பாரு. எல்லாரும் வந்து நீங்கள் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, புருஷன்மார்களுக்கே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து வேற ஒரு கோணத்தில் வேற ஒரு ஆங்கிளில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. மீனாவுக்கே ஒரு நிமிஷம் சாக்காயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முத்து பேசுனதுக்கும் சரி மீனா சொன்ன பதிலுக்கும் சரி கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லை. நீங்கள் எதுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்கு அப்படி அப்படி வந்து முத்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இது மீனாவுக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல. ஏன்னா முத்து பேசினது 100% தப்பு, அப்படி பேசியிருக்க கூடாது. ஆனாலும் முத்து அப்படி பேசினது ரொம்பவே தப்பான விஷயம். சரிங்க, இப்போ முத்துவுக்கு வந்து ஒரு வழியாக அவரோட கார் கிடச்சிருச்சு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்குது. அது என்ன அப்படின்னா சேது யார் அப்படின்னா இந்த தாத்தா பாட்டி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, முத்து போக வர இருந்தவங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஊருக்கு போயிட்டாங்க. அது ஒரு கதை. ஸோ அது உங்களுக்கே தெரியும். இப்போ சேதுக்கிட்ட இருந்து ஒரு கால் வருது. அது என்ன அப்படின்றது முத்து கேட்குறாரு, தாத்தா பாட்டிகிட்ட காமிச்சிங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இப்போதான் தாத்தா பாட்டிக்கு வந்து வீட்டுக்கு வந்திருக்கேன், அந்த ஃபோட்டோவை நான் இப்போதான் காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டிகிட்ட அந்த ஃபோட்டோவை, இந்த பொண்ணு தான் மொபைலை வந்து மிஸ் பண்ணிச்சா பாட்டி, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, அந்த பாட்டி தாத்தா அந்த ஃபோட்டோவை உத்து பார்க்குறாங்க. உத்து பார்த்துட்டு, ஆமாப்பா இதே பொண்ணு தான் முத்து, இந்த பொண்ணு தான் வந்து ஃபோனை மிஸ் பண்ணிட்டு போனாங்க சார், அன்னைக்கு நான் கொடுத்துருக்க வேண்டியது, ஆனால் அதுக்குள்ளே அவங்க போயிட்டாங்க, நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ முத்து மீனா என்ன நினச்சாங்களோ, சத்யாவோட வீடியோவை யார் ரிலீஸ் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிருந்தாங்களோ அது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. வித்யா தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும், வித்யா இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்ற அவசியம் எங்கேருந்து வந்தது? ஸோ அவசியமே கிடையாது. ஏன்னா வித்யாவுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த பஞ்சாயத்துமே கிடையாது. வித்யாவுக்கும் மீனாவுக்கும் எது பிரச்சனையா? வித்யாவுக்கும் முத்துவோட குடும்பத்துக்கும் சரி மீனாவோட குடும்பத்துக்கும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது எதற்காக வித்யா இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கொஸ்டின் வரும்போது கண்டிப்பாக இதில் வந்து பார்லர் சம்மந்தப்பட்டிருக்கிறா, பார்லருக்கு தெரியாமல் இந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்க நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா சம்திங் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபோனை தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லி எங்கேயோ கொண்டு போய் போட பார்த்துருக்கா மீனா. ஆனால் அந்த ஃபோனை இவ போடுறதுக்குள்ளே ஃபோன் மிஸ் ஆயிருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் தான் நடந்திருக்குது, இதை தாண்டி ஒரு விஷயம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி முத்து அடித்து சொல்கிறாரு. ஸோ முத்து சொல்கிறது 100% உண்மைதான், ஏதோ நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறார் முத்து. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. சரி, இப்போ அடுத்த ஆக்ஷன் என்ன? நேரடியாக போய் வித்யாட்ட கேட்டுடணும். ஏன்னா வித்யா வந்து சும்மா விட்டுறக்கூடாது இல்லையா? ஏன்னா வித்யாவும் மிகப்பெரிய கிரிமினல் தான். ஸோ ரெண்டு கிரிமினலும் சேர்ந்து தான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால நேரடியாக முத்து போயிட்டார் வித்யா கிட்ட, இங்கே வா, உனக்கு என்ன பிரச்சனை, எதற்காக இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ண, அப்படி ரிலீஸ் பண்ண வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது, உனக்கு எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. ஏன்னா இவங்க கிட்ட பதில் கிடையாது. அதாவது சமாளிக்க பார்க்குறாங்க, எவ்வளோ சமாளித்து பார்க்குறாங்க, பட் சமாளிக்க முடியாது. உண்மையை சொல்லு, இந்த ஃபோன் உங்ககிட்ட இருந்து தான் மிஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த ஃபோனை நீ எங்கே மிஸ் பண்ணேன்னு தெரியுமா, நீ வந்து உன்னோட செருப்பு வந்துருக்குன்னு சொல்லிட்டு தைக்கிறதுக்காக போயிருக்க, அப்போது அங்கே அந்த ஃபோன் மிஸ் ஆகிருக்குது, அந்த தாத்தா பாட்டி எடுத்து வச்சுட்டு என்கிட்ட கொடுத்தாங்க, இப்போ அந்த ஃபோன் என் கையில் இருக்குது. ஸோ ஏன் பண்ண, எதுக்கு பண்ண அப்படின்ற உண்மை தெரியணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, பட் இது எல்லாத்துக்கும் முன்னாடி ரோஹிணி ஒரு மிகப்பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்யாவுக்கும் ரோஹிணிக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடாச்சு. எந்த விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து மறைச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரோஹிணி சொன்ன மாதிரி நான் கடலுக்குள்ளே வீசிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஃபோன் மிஸ் ஆயிருச்சு அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த விஷயத்தினால ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சின்ன கருத்து முரண்பாடு வந்தது. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் பெரிய சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு, ஏய் நீ ஆச்சு நானாச்சு, நீ உன் வேலையை பாரு நான் என் வேலையை பார்க்குறேன், இனிமேல் என் வேலையில தலையிடாத அப்படின்ற மாதிரிலாம் சண்டை போட்டு போயிட்டாங்க. ஸோ போனதுக்கப்புறம் நம்ம ரோஹிணி இந்த விஷயத்தை யோசிச்சு பார்க்குறாங்க. நிச்சயமா இவ கூட சண்டை போட்டோம் அப்படின்னா அது நமக்கு பிரச்சனை தான், நாளைக்கு என்னைக்கா இருந்தாலும் ஆபத்து தான், இவளோட உதவி நமக்கு நிச்சயமா தேவைப்படும், அதனால இவ கூட நம்ம சண்டை போட்டிருக்க கூடாது அப்படின்றத உணர்ந்த ரோஹிணி என்ன பண்றாங்க அப்படின்னா, திரும்ப ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி என்னை மன்னிச்சிருமா, நான் தெரியாம பேசிட்டேன், நான் பேசுனது தப்பு தான் அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க. ஏன்னா உனக்கே தெரியும் வித்யா, என்னோட வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது, நான் அதை எப்படியெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது A to Z என் கூட இருக்கிற உனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருந்தும் நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ணதுனால தான் எனக்கு ரொம்ப கோபம் ஆயிடுச்சு. ஏன்னா இது உனக்கு தெரியும், இது நாளைக்கு என்னோட லைஃப்ல வந்து எவ்வளோ பெரிய விஷயத்தை ஏற்படுத்த போகுது, எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்றது உனக்கு நல்லாவே தெரியும். இதை வச்சு முத்து ஒரு பிரச்சனை பண்ணுவான், தனியாக இது ஒரு பிரச்சனை டாக்கிங்காக போகும். ஸோ என்னை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கான எல்லா ஏற்பாடும் முத்து பண்ணுவான், அதுதான் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான், மீண்டும் அதே விஷயத்த பண்ணுவான் அப்படின்றது உனக்கு நல்லாவே தெரியும். அந்த கோவத்துல தான் நான் உங்ககிட்ட கத்திட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சே, விட்டு கொடுக்கவா போறாங்க. இவங்களும் சரிம்மா விட்டு பார்த்துக்கலாம், என்ன பண்ண, நீ வந்து ஒரு கோவத்துல பேசிட்ட, நானும் ஒரு கோவத்துல திட்டி விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் ஒரேடியா சமாதானம் ஆயிட்டாங்க. ஸோ இதுதான் முத்து மீனாவுக்கு பெரிய பிரச்சனை. ஏன்னா முத்து மீனா என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன கசப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பட் அது முடிஞ்சு போச்சு. ஸோ ரோகிணி அது ஒரு முடிவுரை எழுதிட்டாங்க. ரோகிணி வந்து பாசத்தானாலேயோ இல்லை நட்பு வித்யா அன்பு அப்படின்றதுனாலயோ அவங்க வந்து அவங்க பேசல. நம்மளோட விஷயம் ஒட்டு மொத்தமும் யாருக்கு தெரியும், வித்யாவுக்கு தெரியும். ஸோ வித்யா வந்து முத்து மீனா கிட்ட எக்காரணத்து கொண்டும் உளறிடக்கூடாது. அப்படி உளறுனா மொத்த வாழ்க்கையே காலியாக போயிடும். சாதாரண சத்யா பிரச்சனைக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் காலியாக போகணும் அப்படின்னு ரோஹிணி நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா ரோஹிணி அப்படி ஒரு விஷயத்த பண்ணவே மாட்டாங்க. ஸோ ரோஹிணி நினைச்ச விஷயங்கள் ஒன்று, பட் நடந்த விஷயங்கள் ஒன்றா இருக்குது அப்படின்றதுனால ரோஹிணி இப்போ வேற ஒரு திட்டத்தை போட ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி இந்த பிரச்சனையை ஒரு முடிவு கொண்டு வர்றது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ரோஹிணிக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாகவே தெரியும். என்ன தெளிவாக தெரியும் அப்படின்னா, இது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாற போகிறது கிடையாது, இது அப்படியே வந்து இது அவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறினா இது எப்படி ஈஸியாக முடிச்சு விடணும் அப்படின்றது ரோஹிணிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா ரோஹிணி எவ்வளோ பெரிய கிரிமினல் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா ரோகிணி வந்து அழகாக பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால சத்யா பிரச்சனையை வந்து இதை கொண்டு வந்து வீட்டில் வந்து சுட்டாங்க அல்லது வீட்டில் வந்து சொன்னாங்க அப்படின்னா என்னாகும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அப்படியே ரோகிணி ஒட்டுமொத்த பழியையும் தூக்கி நம்ம மீனா முத்து மேலே போட்டுருவாங்க. எப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ ஒரு திருடனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றீங்க, நீங்கள் உங்கள் சொந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? ஒரு திருடனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தத்தையும் தூக்கி நம்ம முத்து மீனா மேலே பழியை போட்டுட்டாங்க. இவங்களுக்கு பெரிய ஷாக்கு என்ன அப்படின்னா, இவங்க கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க ரோகிணி வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரோகிணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, விஜயா கிட்ட, ஆண்டி இந்த விஷயத்த பண்ணது நான் தான், நான் உண்மையை ஒத்துக்கிறேன், ஏன் பண்ண எதுக்கு பண்ணேன் தெரியுமா? சத்யா வந்து இவ்வளோ பெரிய தப்பு பண்ணதை முத்து, அதாவது உங்க பையன் சொல்றாரு இல்லையா, அவர் மறைச்சிக்கிட்டு இருந்தாரு. இது வந்து அவருக்கு இப்போ கிடையாது, எப்போவோ தெரியும். ஆனால் தெரிஞ்சும் மீனாவுக்காக அவங்க குடும்பத்துக்காக பெத்த அம்மாவே பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்று எடுத்துக்காம அந்த விஷயத்தை ஒட்டுமொத்தமாக மறைச்சி உங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஸோ இது எனக்கு பிடிக்கல, இந்த விஷயத்தை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த விஷயத்தை நான் வெளியே கொண்டு வரதுக்கான என்னால் என்னென்ன விஷயங்கள் பண்ண முடிஞ்சதோ அந்த எல்லா விஷயத்தையும் பண்ணினேன். அதுக்காக நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இந்த விஷயம் நான் உங்களுக்காக தான் பண்ணேன். நாளைக்கு அவன் வந்து தள்ளி விட்றான், உங்களுக்கு அடிபட்டு தலையில் ஏதாவது ஒன்று ஆகி உங்களுக்கு வந்து பரலோகம் போயிருந்தீங்கன்னா என்ன நடக்கிறது ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயா வந்து பயந்துட்டாங்க. ஒருவேளை ரோகிணி சொன்ன மாதிரி நடந்திருந்தா என்ன ஆகும், கண்டிப்பாக வந்து அப்படி நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது, பட் நடந்திருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ரோகிணி அந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல முத்து மீனா பண்ணது 100% தப்பு. ஏன்னா சத்யா பண்ணது தப்புன்றதுனால இவங்க இந்த இடத்துல அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாலும் வந்து உண்மையை சொல்லியிருக்க கூடாது. ஸோ அதனால இவங்க சொல்ல போய் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக அப்படியே பிரச்சனையை டேன் பண்ணி இவங்க பக்கம் திருப்பி விட்டு ரோஹிணி எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஏன்னா அப்போ வரைக்கும் ரோஹிணி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, நம்ம முத்து அண்ணனுக்கு எதிராக இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் ரோஹிணி இப்படி சொல்லவும் பார்த்தீங்கன்னா, ஆமல ரோஹிணி சொல்றது சரிதான், Rohini point of view correct தானே அப்படின்ற மாதிரி சுருதி சொல்லவும் அப்படிதான் எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலையும் சரி நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்கா ரோஹிணி அப்படின்ற மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே இப்போ ரோஹிணி பக்கம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனோஜும் ஆமாப்பா ரோஹிணி பண்ணது சரிதான், ரோஹிணி அப்படி என்ன பண்ணா, உண்மையை வெளியே கொண்டு வந்திருக்கா, இதுல என்ன விஷயங்கள் இருக்குது, what to two அப்படின்ற மாதிரி அவரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. முத்து மீனா அந்த இடத்துல அவங்க போட்ட பிளான் போட்ட திட்டம் எல்லாமே பஸ்பம் ஆயிருச்சு. பஸ்பம் ஆயிருச்சுன்னு சொல்ல முடியாது, நம்ம ரோஹிணி பஸ்பம் ஆக்கிட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இது உங்களுக்கு நிச்சயமா இந்த மாதிரி செருப்படியெல்லாம் தேவைதான். ஒரு ஆதாரமே இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு போய் இது ஒரு ஆதாரம் சொல்லி நீட்ட போய் தான் இப்போ நம்ம ரோஹிணி அந்த விஷயத்த முடிச்சு விட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ரோஹிணி இனிமேல் கெத்தாக இருப்பாங்க. அதே மாதிரி முத்து மீனாவுக்கு ஒரு கெட்ட பேர், ஏண்டா டே இவ்வளோ பெரிய விஷயம் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, அப்போ நீ மறைச்சிருந்திருக்க, உனக்கு அப்போ அம்மா முக்கியம் கிடையாது, யாரோ ஒருத்திக்காக நீ வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணுவியா அப்படின்ற மாதிரி விஜயாவும் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முத்து உண்மையிலே பாவங்க. ஸோ நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கடைசியில் அது எப்படி போய் மாறிடுச்சு அப்படின்னா முத்து மேலேயே அது ஒரு பழியாக விழுந்துருச்சு. முத்து என்ன பண்ணுவார், முத்து வந்து இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கனவுல கூட நினச்சி பார்க்கல. ரோஹிணி எப்படியாவது சிக்க வைக்கணும், ரோஹிணியை பற்றின விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி பண்ண விஷயங்கள் கடைசியில் எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக அவர் பக்கமும் திரும்பி அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட முத்து அந்த விஷயத்தை மறைச்சது உண்மைதான். எல்லாரும் இப்போ முத்துவுக்கு ஆதரவாக யாருமே இல்லை, எல்லாருமே ரோகிணி செஞ்ச விஷயங்கள் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பக்கம் போயிட்டாங்க. ரோகிணி நினச்ச மாதிரி இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சிட்டாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம முத்து மீனாவுக்கு இது தேவைதான். ஏன்னா சத்யா பண்ணது தப்பா சரியான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு வேலை பார்த்துட்டாங்க. சத்யா பண்ணது வந்து மிகப்பெரிய தப்பு தான். ஸோ அதை வந்து மறைக்கவே முடியாது. அவர் பண்ணது 100% தப்பு தான். ஸோ அப்படி தப்புன்னு தெரிஞ்சிருந்தும் சத்யா பக்கம் இவங்க நிற்காம கண்டிப்பாக இவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கணும். சம்திங் ஏதோ ஒரு விஷயம் பண்ணி சத்யாவை திட்டியிருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் ஆரம்பத்திலே இவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா முத்து வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு வந்து விதைச்சிருக்க மாட்டார். ஸோ இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இது மாறி இருக்கு அப்படின்னா முக்கியமான காரணம் முத்து தான். ஏன்னா இந்த விஷயத்த மீனா கிட்ட கூட சொல்லாமல் மறைச்சது முத்துவோட தப்பு தானே. மீனா கிட்டையாவது நடந்த உண்மையை சொல்லியிருக்கணும், இப்படி பண்ணியிருக்கான் சத்யா, நான் அதனால தான் கோவமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி மறைச்சிருந்துருக்கலாம், சாரி சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதை சொல்லாமல் இவர் நான் வந்து நல்லது செய்ய போகிறேன், நான் நல்ல குடி, நான் இணையம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு பண்ண விஷயங்கள் இப்போ எங்கே போய் முட்டுக்கட்டையாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளே வந்து சிக்கியிருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகிற சம்பவங்கள் ரொம்ப கொடூரமான சம்பவங்களாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, இது வரைக்கும் வந்து ரோகிணியை ஜஸ்ட் ஒரு பொய் சொல்லி அண்ட் வந்து இவங்க ஏமாத்துறாங்க குடும்பத்தை அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்த முத்து மீனாவுக்கு இதுக்கப்புறம் ரோகிணி ஒரு வில்லியாக மாற போகிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, முத்து மீனா சும்மா இருக்க போய் தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம சும்மா இருக்க விடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை அப்படின்றதுனால நம்ம பிரச்சனைக்குள்ளே தலையிட்டு மூக்க நோண்டி ஸோ நிறையா விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த விஷயத்துல தலையிடுவாங்களா? நிச்சயமா தலையிட மாட்டாங்க. ஸோ அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோகிணி முடிவெடுத்துட்டாங்க. இவங்களை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டோம் அப்படின்னா அது என்னைக்கா இருந்தாலும் நமக்கு ஆபத்து தான். இவங்க நம்ம விஷயத்தை வந்து கிளறிக்கிட்டு இருப்பாங்க அல்லது நமக்கு ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்களை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க யோசிக்கிறதும் சரிதான். இவங்க பண்ற தப்பு எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா உடனே கொண்டு போய் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்றது. அப்புறம் ரோகிணி வந்து ஈஸியாக பல்பு வாங்குற மாதிரி பண்ணிடுவாங்க. இதை உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மீனா வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் டாக்டர் இருக்காங்க இல்லையா, நம்ம சீதா, அவங்க வேலை பார்க்குற ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பாங்க. அப்போ ரோகிணி வந்து அங்கே வந்திருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு உடனே குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே ஒரு பொருளையை கிளப்பி விட்டுருவாங்க. இவங்க வந்து மாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது ரோகிணி வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏங்க என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் எங்கே போனாலும் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி. அந்த அசிங்கம் தெரியும் உங்களுக்கு. ஸோ அதுவும் ஒரு முறை அசிங்கப்பட்டாங்க. அதே மாதிரி தாங்க ஒரு அவசரம் தான் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் நிதானமாக சில விஷயங்கள் பண்ணுவோம், யோசிச்சு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி என்னமே கிடையாது. ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சா அடி போடு பார்த்துக்கலாம், எடுத்து உண்மையை பண்ணு, என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோமே அப்படின்ற மாதிரி பண்ணுற விஷயங்கள் நாளைக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து ஒரு பிரச்சனையாக மாறிடுது. ஸோ இவங்க நினைச்சாலும் சரி நினைக்காட்டினாலும் சரி அது தனி பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. நிச்சயமாக இது என்னைக்கா இருந்தாலும் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரிங்க, எது எப்படியோங்க, இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து இவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. இவங்களை வந்து சும்மாவே விடக்கூடாது. இவங்களை வந்து சும்மா விட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா ரோகிணிக்கு தேவை ஒரு நிம்மதியான லைஃப்பை வந்து நம்ம நடத்திக்கிடணும், நம்ம வாழ்க்கையை வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முத்து மீனா வந்து நிச்சயமாக அதை வந்து சந்தோஷமாக இருக்கவே விட மாட்டாங்க. ஏன்னா ரோகிணி சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொய்யா இருந்தாலும் ரோகிணி ஆசைப்படுறது என்ன அப்படின்னா ஒரு சந்தோஷமான நிம்மதியான ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் நம்ம முத்து மீனா அதற்கு வந்து உனக்கு வாய்ப்பே கிடையாதுமா, நீ பண்ண தப்புக்கு எல்லாத்துக்கும் உனக்கு தண்டனை கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க என்ன பண்றாங்க. ஏன்னா அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அதை நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஸோ சொன்னது எல்லாமே பொய்யெல்லாம் சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் வேணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அது எந்த வகையில் நியாயம்? ஸோ எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. சீக்கிரமே முத்து மீனா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அதனோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத ஆராய்ஞ்சு அண்ட் அதில் எவ்வளோ உண்மை இருக்குது, எவ்வளோ பொய் இருக்குது, இதில் ரோகிணி இந்த பிரச்சனையை ரோகிணி கிட்ட எப்படி கொண்டு போகிறது, ஏன்னா ரோகிணி கிட்ட இந்த பிரச்சனையை கொண்டு போனாங்க அப்படின்னா அவங்க ஈஸியாக மடைமாற்றி விட்டுறாங்க இல்லையா? ஸோ அதனால எல்லா பிரச்சனையும் சேர்த்து வச்சு ஒரு நாள் மொத்தமாக ரோகிணி பற்றின உண்மையை போட்டு உடைக்கும் போது ரோகிணியாலே எந்த விஷயத்துக்கு என்ன பண்ணாங்கன்னு கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க. இப்போ அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இந்த விஷயத்தை நம்ம எப்போ பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு நிமிஷம் யோசிக்கிற அளவுக்கு பண்ணி விட்டுறணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் ரோகிணி யார், அவங்கள பற்றின விஷயங்கள் என்ன, அவங்க இது வரைக்கும் என்னென்ன சேட்டைகள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமும் தெரிய வரும். அதை விட்டுட்டு ஒரு பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே வா பிரச்சனையாம்ல ரோகிணி பஞ்சாயத்தா, வா உடனே போய் வந்து என்ன ஏதுன்னு கேட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த விஷயத்தை கொண்டு போய் வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லி அதை ஒரு பஞ்சாயத்தாக ஆக்க நினச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அது 100% ரோகிணி கிட்ட நடக்கவே நடக்காது. ஏன்னா ரோகிணி எப்பயுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அடுத்து நமக்கு என்ன பிரச்சனை வரும், அடுத்து நமக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரோகிணிக்கு நல்லாவே தெரியும் அவங்க பண்ண எல்லா தப்புக்கான பிரச்சனை அவங்கள வந்து எப்போனாலும் சூழ்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் ரோஹிணி எப்பயுமே பஞ்சாயத்துக்கு வந்து ரெடியாகவே இருப்பாங்க. ரைட்டு, அடுத்து நமக்கு ஒரு பஞ்சாயத்து வரப்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்பயுமே ரோஹிணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அடுத்து முத்து மீனா இதான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் முத்து மீனா பண்ணுற விஷயங்கள் எல்லாமே தோற்று போகிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், ஒரு அவசர புத்தி. அவங்களோட அவசர புத்தி மட்டும்தான் அவங்க ஒட்டுமொத்த பிளான் வந்து தோற்று போகிறதுக்கு ஒரு முழு முதல் காரணமாக இருக்குது. கொஞ்சம் நிதானமே கிடையாது, கொஞ்சம் பொறுமையாக அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி பண்ணால் ரோஹிணி பற்றின விஷயங்களை வெளியே கொண்டு வரலாம், அந்த மாதிரி ஒரு முன்கணிப்பே கிடையாது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு ரோஹிணி மாட்டிட்டா, ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சுப்பா, வா உடனே இதை வீட்டில் போய் சொல்லிடுவோம், இதை மட்டும்தான் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் தாண்டி ரோஹிணியை பிடிக்கணும் அப்படின்னா இவங்க நிறையா ஒர்க் அவுட் பண்ண வேண்டியது இருக்குது. ரோஹிணி வந்து நேஷ்னல் கிரிமினல்லாம் கிடையாது, அவங்களாம் இன்டர்நேஷ்னல் கிரிமினல். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட மோதணும் அப்படின்னா இவங்க வந்து எவ்வளோ பேலன்ஸ் வேணும், எவ்வளோ தைரியம் வேணும், எவ்வளோ பவர் வேணும் அப்படின்றது இவங்களுக்கு இன்னும் தெரியலை. ஸோ நிச்சயமாக அது தெரிய வரும்போது இவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. தெரிய வர்ற இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால ரோஹிணி கிட்ட இதுக்கப்புறமாவது மோதும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக மோதணும். ஏன்னா எல்லாவது ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்துச்சோ இல்லை இவங்க ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் ரோஹிணி அசால்ட்டாக டீல் பண்ணி சோழியை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காத ஒரு கேரக்டர். அதனால இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுதுங்க, நம்ம முத்து மீனா பண்ணுற வாய் இருக்கு இல்லையா, அந்த வாய் தாங்க இவங்க எல்லா தோல்விக்கும் காரணம். வாயை மட்டும் இவங்க சரியாக பயன்படுத்தினாங்கன்னா போதும், இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜீவா விஷயத்தில் பார்த்துருப்பீங்க, ஜீவா விஷயத்தில் உண்மையிலே முத்து பண்ணது ரொம்ப கரெக்டான விஷயம். ஏன்னா அது வந்து பெரிய தப்பு, அது வந்து அப்போவே தெரிஞ்சுக்கிற வேண்டிய தப்பு. அதே மாதிரி ஜீவாவும் அந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்றதுனால இவங்களால தப்பிக்க முடியல. ஸோ இவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஒருவேளை ஜீவா வந்து அந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகாம இருந்தாங்க, எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஜீவா வந்து உதறி தள்ளிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அந்த பிரச்சனையை நம்ம முத்து முடிச்சிருக்கவே முடியாது. ஏன்னா அதை வந்து வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி ஆகணும். முத்து வந்து அவ்வளோ ஈஸியாலாம் அந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்க முடியாது. ஜீவாவே வந்து நேரடியாக உண்மையை சொல்ல போய் தான் இந்த பிரச்சனை வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறிச்சு தவிர்த்து வேற ஒரு விஷயம் கூட இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால இப்போ நம்ம முத்து மீனா பண்ண போகிற அடுத்த திட்டம் என்ன அப்படின்னா, ரோகிணி சொல்கிறது பொய், மலேசியா மாமான்னு ஒருத்தர் இல்லை அப்படின்றத கண்டுபிடிச்சா மட்டும்தான் இவங்களை பற்றின விஷயங்களை வெளியே கொண்டு வர முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை பற்றின விஷயங்கள் யாருக்குமே தெரியாது, அது ஒரு ரகசியமாகவே இருந்துடும். இவங்க பாட்டுக்கு அவங்க ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களால முடியாதுடா என்னை கண்டுபிடிக்கிறதுக்கே, நான் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே உங்களுக்கு பல யுகங்கள் தேவைப்படும், நீங்களா இந்த விஷயத்தெல்லாம் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி அவங்களே அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். இது வரைக்கும் எபிசோட் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் எபிசோட் இன்னும் நல்லா போகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் தான் முத்து மீனா ரொம்ப சின்சியராக இறங்க போகிறாங்க. ரோகிணி கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போகணும் அப்படின்னா எவ்வளோ தெளிவாக கொண்டு போகணும், என்ன விஷயங்கள் பண்ணணும், எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்றத முதற்கொண்டு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் அவங்க ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் இவங்க பண்ணாத விஷயங்கள், இதுக்கப்புறம் இவங்க பண்ண போகிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நிச்சயமாக வந்து யாருமே ஏற்றுக்கிட முடியாத ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்குது. இனி அடுத்த எபிசோட் பார்த்தீங்கன்னா ரோகிணி மாற்றுறதுக்கான சில விஷயங்கள் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி தெரியும். பட் அதுவும் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அழகாக உதறி தள்ளி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அண்ட் நம்ம ரோஹிணியை மாட்ட வைக்கிறதுக்கான ஏதாவது பிளான் வச்சுருக்காங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். எது எப்படியுங்க பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை நம்ம முத்து மீனா சமாளிக்க போகிறாங்க அப்படின்றத பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.